கவிதை உன் பொக்கிஷங்கள். கவிதை உன் பொக்கிஷங்கள். உலகில் பொக்கிஷங்கள் பலருக்கு பல வகைகள். பணமும் தங்கமும் பாதாளம் செல்லும். முத்தும் வைரமும் முதலிடம் சொல்லும். பாழாய்ப்போன மனது பல இருந்தும் பறந்து திரியும். எது இல்லையோ அதற்காக ஏங்கித் திரியும். எது இருக்கின்றதோ அதை மறந்துவிடும். ஒட்டி வாழும் உறவுகளை கட்டி அணைக்கும் காலங்கள் செல்கையில் லாபங்கள் இல்லை என்றால் தூக்கி எறியும். பகையும் வன்மமும் மனிதனின் பரம்பரை சொத்து. உத்தமன் ஒருவன் உலகில் இருந்தால் சொல்லு. தவறுகள் விடுபவன் மனிதன், தவறே விடாதவன் மனிதன் இல்லை. இரத்தமும் சதையும் உன் தாயின் கருவில் நீ பெற்றாய். உன் உறவுகளை உருவாக்குவது உன் தாயின் உயிர் அணுக்கள். பாயில் நீ வீழ்ந்து விட்டால் பலரும் வந்திடார்கள். கண்களை நீ திறக்கையிலே உன்னை சுற்றி நிற்கும் உன் உறவுகளே உன் பொக்கிஷங்கள். உனக்காக விடுகின்ற ஒவ்வொரு துளி கண்ணீரும் உன் பொக்கிஷங்கள். உலகில் பொக்கிஷங்கள் பலருக்கு பல வகைகள். பணமும் தங்கமும் பாதாளம் செல்லும். முத்தும் வைரமும் முதலிடம் சொல்லும். பாழாய்ப்போன மனது பல இருந்தும் பறந்து திரியும். எது இல்லையோ அதற்காக ஏங்கித் திரியும். எது இருக்கின்றதோ அதை மறந்து விடும். ஒட்டி வாழும் உறவுகளை கட்டி அணைக்கும் காலங்கள் செல்கையிலே லாபங்கள் இல்லை என்றால் தூக்கி எறியும். பகையும் வன்மமும் மனிதனின் பரம்பரை சொத்து. உத்தமன் ஒருவன் உலகில் இருந்தால் நீ சொல்லு. தவறுகள் விடுபவன் மனிதன், தவறே விடாதவன் மனிதனே இல்லை. இரத்தமும் சதையும் உன் தாயின் கருவில் நீ பெற்றாய். உன் உறவுகளை உருவாக்குவது உன் தாயின் உயிர் அணுக்கள். பாயில் நீ வீழ்ந்து விட்டால் பலரும் வந்திடார்கள். பாயில் நீ படுக்கையில் வீழ்ந்து விட்டால் பலரும் வந்திடார்கள். கண்களை நீ திறக்கையிலே உன்னை சுற்றி நிற்கும் உன் உறவுகளே உன் பொக்கிஷங்கள். கண்களை நீ திறக்கையிலே உன்னை சுற்றி நிற்கும் உன் உறவுகளே பொக்கிஷங்கள். உனக்காக விடுகின்ற ஒவ்வொரு துளி கண்ணீரும் உன் பொக்கிஷங்கள். உனக்காக விடுகின்ற ஒவ்வொரு துளி கண்ணீரும் உன் பொக்கிஷங்கள். நன்றி. இதை போன்ற பலவிதமான கவிதைகள் மட்டும் கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நன்றி. உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலைத்தென்னவன். சந்திப்போம் மீண்டும்.